மதுரையில் அதிமுக IT wing பிரச்சார செயலியை அறிமுகம் செய்த முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ திமுக அரசை கடுமையாக விமர்சித்து பேசினார். திமுகவின் கூட்டணி கட்சிகள் தாலி கட்டிய மனைவியைப் போல விசுவாசமாக செயல்படுகின்றன என அவர் சாடினார். தொடர்ந்து பேசிய அவர், 2021-க்கு பிந்தைய விலைவாசி உயர்வை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல அதிமுக திட்டமிட்டுள்ளதாக கூறினார். தாலிக்கு தங்கம், மடிக்கணினி போன்ற திட்டங்களை முடக்கியதே திமுகவின் சாதனை; நீட் தேர்வை ரத்து செய்யாமல் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளையே ரத்து செய்துவிட்டார்கள் என்று குற்றம் சாட்டினார். விலைவாசி உயர்வுக்கு ஜிஎஸ்டியை காரணம் காட்டி மத்திய அரசை மட்டும் குறை கூறக்கூடாது என்றும், அதிமுக ஆட்சியில் வெங்காய விலையை எகிப்திலிருந்து இறக்குமதி செய்து கட்டுப்படுத்தியது போல திமுக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். 2026-ன் ரியல் ஹீரோ எடப்பாடியார்தான் என்று முழங்கிய அவர், பேட்டியின் போது இருமிய செய்தியாளர்களை பார்த்து, சிக்கன் குனியாவை பரப்பிடாதீங்கப்பா, மாஸ்க் போட்டுட்டு வாங்க என தனது பாணியில் கமெண்ட் அடித்துவிட்டு சென்றார்.
எங்க இப்ப அடுத்த திமுக ஆட்சி தான் என்னப்பா குறை கண்ட அந்த ஆட்சியில? 5 வருஷம் நாங்க சுபிட்சமா இருக்கோம். வீட்டு வரி ஏத்தல, மின் கட்டணத்தை ஏத்தல, பால் விலை உயர்த்தல, குப்பைக்கு வரி போடல. இன்னைக்கு சட்ட ஒழுங்கு பேணி காக்கப்படுகிறது. மது இன்னைக்கு பாத்தீங்கன்னா போதையே இல்லை தமிழகம். எவ்வளவு அருமையா அடக்கி ஒடுக்கி இருக்காரு. எனவே எங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு விடியல் இன்னைக்கு இந்த ஆட்சி திமுக ஆட்சி தான் கிடையாது. எனவே அடுத்து இந்த ஆட்சி தான் வரணும்னு எந்த மக்களுங்க சொல்றாங்க?
சார், அதுதான் சார் சிஎம் சொல்றாரு, ஆளுங்கட்சிக்கு எதிரான உணர்வு எங்கேயுமே கிடையாது மக்களிடத்துல. திமுக.
அதான் எங்க சொல்றாங்க? அவருக்கு எங்க போய் கேட்டாரு? அவர் என்ன செய்யறாரு? கூட்டி வைக்கிற கூட்டத்துல பேசுறாருங்க முதலமைச்சர். அங்க வாங்கிட்டு எங்க ஒரு எக்ஸாம் சொல்றேன், 2 இதுக்கு நாங்க மீட்டிங் போனோம். முதலமைச்சர் கலந்துகிட்ட மீட்டிங்ல கலந்துட்டு வர்றாங்க. அவங்க பூராமே கருப்பு சிவப்பு சேலை உடுத்திருக்காங்க. அதுல பார்டர் வேற இப்போ உதயசூரியன் சின்னத்தை போட்டிருந்தாங்க. அதை கட்டிட்டு வந்து எங்க அண்ணனுக்கு ரெட்டை விரல காமிக்கிறாங்க. இதெல்லாம் கூட்டப்படுற கூட்டங்க. கூட்டப்படுற கூட்டம்லாம் தானா சேரணுங்க கூட்டம். கூட்டம் என்றது கூட்டப்படுற கூட்டமாக இருக்கக்கூடாது. அன்னைக்கு கூட நம்ம முதலமைச்சர் எங்க மதுரையில வந்து சொல்றாரு, ஒரு அமைச்சரை பாராட்டுறாருங்க. அவர் என்ன சொல்றாரு? இந்த 5 வருஷத்துல மதுரைக்கு ஏகப்பட்ட நிதியை கேட்டு என்கிட்ட தொந்தரவு பண்ணி, நான் அவர் பேரை சொல்லிட்டா வணிக வரித்துறை அமைச்சர் நிறைய திட்டங்களை கேட்டு என்னை வம்பு பண்ணி வாங்கி இன்னென்ன திட்டத்தை மதுரையில செயல்படுத்திருக்கேன்னு அதை சொல்றாரா? அதை சொல்லல. அவர் என்ன சொல்றார்? தமிழ்நாட்டிலே அதிகமாக கூட்டம் சேர்த்தது, அரசு விழாவில் கூட்டம் சேர்த்தது மூர்த்தி தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் பாராட்டினாருடைய.